2024 ஜூலை மாத பலன்கள். விருச்சிகம்.
விருச்சிக ராசி நேயர்களே, ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். 4ஆம் பாவத்தில் சனி இருக்கிறார், அர்த்தாஷ்டம சனி. ஆனாலும் குரு பகவானின் அருள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. விரயஸ்தானாதிபதி அஷ்டம பாவத்தில் சூரியன் சுக்கிரனுடைய சேர்க்கை இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. 16ஆம் தேதி சூரியன் ராசி மாறி கடகத்தில் வரார். அந்த காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பேர் புகழ் எல்லாம் இருக்கும், அலைச்சல் குறையும், மன கஷ்டங்கள் குறையும், பண பற்றாக்குறை இப்பொழுது கொஞ்ச நாள் 15 நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவும் இல்லாமல் போகும். தைரியமாக இருக்க வேண்டும். வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு நல்ல பேர் புகழ் எல்லாருக்கும். உள்நாட்டு வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் 16ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் நல்லா சந்தோஷமாக வாழ்வீர்கள். நீங்கள் அரசியலில் இருந்தால் பேர் புகழ் இருக்கு, நல்லா சந்தோஷமாக இருப்பீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கு பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, இந்த மாதம் எண்டில் நல்ல பணம் வந்து சேரும், அலைச்சல் குறையும், மன நிம்மதி இருக்கும், வீட்டுக்கு போய் சந்தோஷமாக வாழ்வீர்கள். வெளியே சுற்றி கொண்டே இருக்கீங்களா, வீட்டில் போய் வாழ்வீர்கள், சந்தோஷம் இருக்கும். வீட்டில் இருக்கிற வயதானவர்களுக்கு ஆரோக்கிய குறை இருக்குது, அதுவும் சரியாகிவிடும். உங்களுக்கு ஏதாவது சீசன் மாறுற கொஞ்சம் கொஞ்சம் நோய்கள், சீதளம் பிடிக்கிறது, ஜுரம் வர்றது, அந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். பேர் புகழ் இருக்கும், வேலை அதிகமாக செய்ய வேண்டிய நிலைமை இருக்கும். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல காலம் என்று சொல்லலாம். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஆண் பெண், சின்னவர்கள் பெரியவர்கள் எல்லோருக்கும் சந்தோஷமான காலம் என்று சொல்லலாம். ஏனென்றால் குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார், 11வது பாவத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால் உங்களுக்கு படிப்பு நல்லாவே இருக்கும் என்று சொல்லலாம். அது உங்களுக்கு தசை காலம் நல்லா இருந்தால் இன்னும் ரொம்ப பிரமாதமாக படிப்பீர்கள். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்
பரிகாரம்.
பாருங்கள். 4ஆம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். தினமும் பைரவர் ஆலயம் சென்று வர வேண்டும், அங்கு ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். சனிக்கிழமை கண்டிப்பாக அரச மரமோ நவகிரக கோயிலுக்கோ சென்று அங்கு தீபம் ஏற்றி கொண்டு வந்தால் நீங்கள் ஜூலை மாதத்தில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.